Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம இந்த சீனி அவரைக்காய் வச்சு ஒரு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளால போகலாம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற வியூஸ் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே மிஸ் ஆகாம உடனுடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இந்த சீனி அவரைக்காவை சில ஊரில் கொத்தவரங்கான்னு சொல்லுவாங்க. பட் நாங்கள் நாகர்கோவில் சைடில் சீனி அவரைக்கான்னு தான் சொல்லுவோம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி எல்லோரும் ஒரே அரிசி பருப்பு காய் தான் யூஸ் பண்ணுறோம். பட் அதுக்கு வைக்கிற பேரும் அது பண்ணுற விதமும் மட்டும்தான் வேறு, மற்றபடி எல்லாமே சேம் தான். இந்த அவியல் பண்ணுறதுக்கு சீனி அவரைக்காய் ரொம்பவே பிஞ்சாக இருக்கணும், முத்தலாக இருக்கக்கூடாது. இந்த ரெசிபி அதாவது சீனி அவரைக்காய் அவியல் பண்ணுறதுக்கு நான் கொஞ்சம் பிஞ்சான சீனி அவரைக்காய் எடுத்துருக்கேன். இதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தண்ணி ஊற்றி இதை வேக வச்சு எடுக்கணும். நான் கடாயில் போட்டு தான் வேக வைக்க போகிறேன். நீங்கள் தேவைப்பட்டால் குக்கரில் கூட வேக வச்சு எடுத்துக்கலாம். ரெண்டே ரெண்டு விசில் வச்சு எடுத்தாலே போதும். நான் அந்த சீனி அவரைக்காய் வேக வைக்கிறதுக்கு கடாய் தான் யூஸ் பண்ணியிருக்கிறேன். ஸோ சீக்கிரமாக வேகிறதுக்காண்டி ஒரு லிட்டு போட்டு மூடி வச்சுருக்கிறேன். இந்த காய் வேகிறதுக்கு அதிக டைம் எடுக்காது. ஸோ சீக்கிரமாகவே வெந்துடும். அதே மாதிரி குறைஞ்ச இன்க்ரீடியன்ஸ் வச்சு தான் நம்ம இந்த அவியல் பண்ண போகிறோம். ஸோ பண்ணுறது ரொம்பவே ஈஸி. காய் வேகும்போது இடையிடையே மூடியை திறந்து லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அப்போ தான் எல்லா காயும் ஒன்று போல் வேகும். சீனி அவரைக்காய் ஆல்மோஸ்ட் வெந்துடுச்சு. இன்னும் கொஞ்சம் வெந்தால் போதும். ஸோ திரும்ப நான் மூடி வச்சிட்டேன். பாருங்கள், இப்போ சீனி அவரைக்காய் நல்லா வெந்துடுச்சு. கை வச்சு பார்த்தா ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இப்போ கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு இந்த தண்ணியை நம்ம ஸ்ட்ரெயின் பண்ணி எடுத்துக்கலாம். தண்ணியை வடிகட்டினதுக்கப்புறமா இதை கொஞ்சம் ஆற விடணும். ஆறுனதுக்கப்புறமா இந்த காயோட மேல் காம்பையும் கீழ் காம்பையும் கட் பண்ணி எடுத்துடணும். அப்புறமா இந்த சீனி அவரைக்காவை இப்படி நீளமாகவும் போடலாம். பட் நான் ரெண்டாக மிடில் கட் பண்ணி எடுக்கிறேன். ரொம்ப நீளமாக இருந்தால் நமக்கு சாப்பிட்றது கஷ்டமாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி குட்டியாக கட் பண்ணி போட்டால் சாப்பிட்றதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். சில சீனி அவரைக்காயில் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி காம்பு போக சைடில் நரம்பு இருக்கும், ரெண்டு சைட்லேயும் இருக்கும். ஸோ அதையும் ரிமூவ் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த நரம்பு இருந்ததுன்னா நம்ம சாப்பிடும்போது தொண்டையில் போய் அடைக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதை ரிமூவ் பண்ணிட்டு தான் நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணணும். அதுக்காண்டி தான் காய் வாங்கும்போது பிஞ்சு காயாக பார்த்து வாங்கணும்னு சொல்கிறது. பிஞ்சு காயிலன்னா அவ்வளோவா நரம்பு இருக்காது, ஜஸ்ட் கட் பண்ணி மட்டும் போட்டால் போதும். இந்த மாதிரி எல்லா காயும் நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இதுக்கு ஒரு மசாலா அரைக்கணும். ஸோ மிக்சி ஜாரில் கொஞ்சமாக துருவின தேங்காய், 2-3 சின்ன வெங்காயம், ஒரே ஒரு மிளகா வத்தல், அரை ஸ்பூன் போல் சீரகம், கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்து கொரகொரப்பாக, அதாவது தண்ணி சேர்க்காம அரைச்சி எடுத்துக்கணும். ஜஸ்ட்டு பல்ஸ் மோடு மட்டும் போட்டு எடுத்தாலே போதும். ஃப்ரெண்ட்ஸ், நான் எல்லா இன்க்ரீடியன்ஸுமே கொஞ்சம் குறவாக தான் ஆட் பண்ணியிருக்கிறேன். நீங்கள் ஜாஸ்தியாக போட்டு பண்ணுறதா இருந்தால் இதையே கொஞ்சம் ஜாஸ்தியாக ஆட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கிடணும். அரைச்சி இந்த தேங்காய் மசாலாவை அப்படியே ஒரு கடாயில் சேர்த்துக்கலாம். கூடவே மிக்சி ஜாரை அலசி கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி ஜாஸ்தியாக ஆட் பண்ண வேண்டாம். இதுக்கு தேவையான உப்பும் ஆட் பண்ணிக்கலாம். உப்பு சேர்த்து லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கொதிக்க விடணும். நம்ம ஊற்றுற தண்ணி நல்லா வற்றி கொஞ்சம் சுண்டி வரணும். அது வரைக்கும் வெயிட் பண்ணலாம். இப்போ இதில் நம்ம நறுக்கி வச்சுருந்த கொத்தவரங்காய், அதாவது சீனி அவரைக்காவை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இதில் உள்ள தண்ணி அவ்வளோ நல்லா வற்றி சுண்டி வரணும். அது வரைக்கும் பரட்டி விட்டுக்கலாம்.
அவ்வளோதான், சீனி அவரைக்காய் அவியல் சூப்பராக ரெடி ஆகிட்டு. இப்போ கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம ஒரு சர்விங் பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். கடைசியாக ஒரு தாளிப்பு மட்டும் கொடுக்கணும். இந்த கொத்தவரங்காய், அதாவது சீனி அவரைக்காய் வயிற்றுக்கு ஒத்துக்காதுன்னு சொல்லிட்டு, அதாவது கேஸ் ப்ராப்ளம் க்ரியேட் பண்ணுன்னு சொல்லிட்டு நிறைய பேர் வாங்கவே மாட்டாங்க. பட் நம்ம இந்த மாதிரி வேக வச்சு பண்ணுறதுனால எந்த ஒரு கேஸ் ப்ராப்ளமும் வராது. ஸோ தைரியமாக வாங்கி சாப்பிட்லாம் ஃப்ரெண்ட்ஸ். கடைசியாக ஒரு தாளிப்பு கரண்டியில் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்து கடுகு கருவேப்பிலை போட்டு பொரிய விட்டு இது கூட சேர்த்துக்கலாம். இந்த சீனி அவரைக்காய் அவியல் சாம்பார் சாதம், பருப்பு சாதம், மோர் குழம்பு எல்லாத்துக்கும் செம்ம காம்பினேஷனாக இருக்கும். நீங்களும் இந்த வீடியோ பார்த்ததோடு விடாமல் கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்தது, பிடிச்சிருந்தா உங்களுடைய ஃபீட்பேக்கை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். See you soon in the next video. Bye.